What is up, everybody? Welcome to the channel. Let's see what hilarious comments we have today.
என்ன வேணும் உனக்கு?
கொட்டி கொட்டி கிடக்கு.
இன்னும் என்ன
வேணும் உனக்கு?
ஜட்டி போட்டிருக்கியா?
என்னடி கேக்குற?
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஜட்டி போட்டிருக்கியா?
போட்டிருக்கேன்.
போட்ட ஜட்டியோட வா, உன்னை கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் சீட் பெல்ட்டை ஒழுங்கா போட்டு அப்புறமா பாடுவேன். இது என் கார், என்னோட சீட் பெல்ட். நான் இப்படி போடுவேன், இல்லை இப்படி கழட்டி விடுவேன், இல்லை இப்படி போடுவேன், இல்லை இதை கழட்டி கூட தூக்கி வீசுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? நீ வாங்கி தந்தியா? நான் வாங்கி நான் வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன். என் காரு, நான் எப்படி வேணாலும் போடுவேன். அதை கேட்க நீ யாரு? உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஆளை பாடுறான் வந்துட்டானுங்க. சீட் பெல்ட்டை ஒழுங்கா போடு, பேண்ட் பெல்ட்டை ஒழுங்கா.
உன்னோட ஜட்டியை காட்டுடி. அதெல்லாம் காட்டுறது இருக்கட்டும், நீ ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ஐடியிலேருந்து வாடா ஃபஸ்ட்டு தற்குறி. அதுக்கப்புறம் ஜட்டி என்ன செருப்பு தொடப்பக்கட்டை எல்லாத்தையும் காட்டுறேன் வா. வந்துட்டான் எனக்குன்னு. ம்.
பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நிஜத்துல ஆம்பளடி. என்ன நிஜத்துல ஆம்பளை?
அதாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
நான் அவளுக்காண்டி சொல்லுவேன், நான் நிஜமாவே பொம்பளை.
தொப்புள் ஓட்டையே இவ்ளோ பெருசா இருக்கே, அப்போ அந்த மனசு ஓட்டை எவ்ளோ பெருசா இருக்கும். என்னோட மனசு ஓட்டை பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை. உங்களுக்கு வரப்போற பொண்ணோட ஓட்டை பெருசா இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா ஓட்டை பெருசா இருந்தா டாக்டர் கிட்ட போனா கூட சரி பண்ண முடியாதாம். ஐ மீன் ஹார்ட்ல உள்ள ஓட்டையை சொன்னேன். ம்.
விஜி, ஒரு நாள் ஃபுல்லாக உன் கூட இருக்கணும், உனக்கு அடிமையாக இருக்க ரொம்ப ஆசை. ஆமாப்பா, எனக்கு வேற வந்து டெய்லியும் வேலை வேற ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து வாட்டி டீ குடிக்கிறேன். டீ வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. கார் ஓட்டுறது கூட எனக்கு கால் கையெல்லாம் வலிக்குது. நான் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, டெய்லி என்னை காலையில் டீ குடிக்க ஒரு டைம் கூட்டிகிட்டு போகணும். கடையில் போய் நின்று போய் டீ வாங்கிட்டு வந்துடணும். நான் குடித்த கிளாஸை கொண்டு போய் அங்கே கொடுத்துடணும். அப்புறம் வந்து மறுபடியும் மதியம், அப்புறம் ஈவினிங் ஒரு டைம், அப்புறம் நைட் ஒரு டைம் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். நான் குடிச்ச டீ.
அம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு இருக்கேம்மா.
இப்ப யார் என்ன கல்யாணம் பண்றேன்னு சொல்றாங்க?
பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
அம்மா, அப்படி இல்லம்மா, நான் கல்யாணமே பண்ணிக்காம லைஃப் லாங் உங்க கூடவே இருக்கலாம்னு இருக்கேன்.
இப்படிதான் உன் எக்ஸ் கிட்டயும் சொன்னேன்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
அம்மா, நீங்க ரொம்ப பர்சனலா பேசுறீங்க.
இதோ பாரு, நீ தான் உன் எக்ஸ விட்டு வந்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை ஏமாத்தலாம்னு நினைக்க கிளம்பு.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சு எங்க முறையிடலாம்.
இந்த கமெண்ட்டை பார்த்தேன். இது கண்டிப்பா ஒரு சாதாரண ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்காது. நீங்க சித்தரா தான் இருக்கணும், ஞானம் சூன்யமா இருக்கணும். ஏன்னா என்னுடைய மூளை வந்து பெரிதாயிட்டே வர்றதை நீங்க அறிந்து கொண்டீங்க. கண்டிப்பா ஐயா, நான் உங்களுக்கு நான் அதற்கான பதில விளக்கத்தை கொடுக்க அஹ், கடமைப்பட்டிருக்கேன். ஐயா, நான் வந்து பாருங்க, இது என்னோட புக் ஷெல்ஃப். இந்த புக் ஷெல்ஃப்ல இருக்கிற புத்தகங்கள், இப்படி நிறைய புத்தகங்கள் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை வந்து அஹ், நேரம் இருக்கும் பொழுது வாசிப்பேன். கீழேயும் கொஞ்சம் புத்தகங்கள் அடுக்கி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை நான் வந்து என்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக வாசிப்பேன் ஐயா. அது மட்டும் இல்லாம நிறைய பாட்காஸ்ட்.
திருமணமான புதிதில் மாமியாருடன் மருமகள் ஓட்டம். சை, இந்த காலத்துல யார் கூட யார் ஓட்டத்துன்னு விவசாயம் இல்லாத போச்சு.
அப்பா
சொல்லுமா.
நான் லவ் பண்றேன்ப்பா.
ஏய், நம்ம குடும்பத்து லவ்ல செட் ஆகுமா? சரி, பையன் எந்த ஊரு?
பையன் யார் சொன்னா? பொண்ண லவ் பண்றேன்.
வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு வச்சு நீ என்ன பேச்சு பேசிக்கிற நீ?
நானும் ஒரு பொண்ணத்தான் லவ் பண்றேன்.
அப்ப எங்க வீட்டுல பையனை யாரும் லவ் பண்ணல?
நான் பண்றேன்பா.
எந்த இடத்தில் சுகம்
யாரா செருப்ப?
நண்பர்களே, நீங்களே பார்த்துங்க, நான் சொல்லலை. இந்த மானகட்ட ஈத்த அருகிட்ட முண்டப்பையில இதெல்லாம் என்ன ஒரு ஆசை உனக்கு? பொண்டாட்டி இல்லையா? இல்லை அக்கா தங்கச்சி அம்மா எசட்ரா எசட்ரா இல்லையா? அங்கே போய் கேளு. உன்னை ஓ கணம் போல இருக்கு வரவான்னு கேளு. வாடா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒர்க் பண்றீங்க? அண்ணா அண்ணி இல்ல, என்ன மேக்கப் போட்டுப்போம், அவனும் இந்த மாதிரி டீசெண்டா ட்ரெஸ் போட்டுப்போம். ஊர்லாம் சுத்த மாட்டோம். எங்க ரெண்டு பேருக்கும் வீட்டுல வந்து ஒரு நாலஞ்சு மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. சீரியல் தான் படிச்சுட்டு வந்திருக்கேன். இதை பாத்துட்டீங்களா? ஏன்னா நாங்க வளர்க்குற மாடுங்க. ஈவினிங் மாடு ஈவினிங் மாடு வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது
இருக்கிறதுக்கு மாடெல்லாம் மேய்ச்சி டெய்லி வீட்டில் ரொம்ப கட்டிடுவோம். சார், எங்கள் வேலையே.
Ready to laugh? It's the Gumbidi Swami.
Come back.